அத்தியாயம் நாநூற்று பதினொன்று உடலை கேடயமாக பயன்படுத்துதல் பாகம் மூன்று. ஏ சியோலியின் உதடுகள் மூலைகளில் துடித்தன. இதை பார். உனக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டவனை நீ உண்மையில் மறந்துட்டியா என்று சொல்லி அவள் கையை உயர்த்தி கையருக்கு முன்னால் ஒரு ஆழமான பச்சை திரையை காட்டினாள். அதன் நடுவில் சற்று திரிப்பு இருந்தாலும் ஒளி மற்றும் நிழல்களின் தடயங்கள் தெரிந்தன. அந்த ஒளிரும் திரை ஒரு மீட்டர் அளவுக்கு வளர்ந்தது. அதன் நடுவில் ஒரு தெளிவான காட்சி தோன்றியது. படத்தில் லாங்ஹோசென் மற்றும் கையேர் இருந்தனர். பேய்கள் அவர்கள் குழுவை முற்றுகையிட்ட காட்சி காட்டப்பட்டது. படத்தில் லாங்ஹோசெனின் ஒவ்வொரு அசைவும் துல்லியமாகவும் தயக்கமின்றியும் இருந்தது. கையேரை நோக்கி வந்த அடிகளை தடுக்க அவன் தன் உடலை தயங்காமல் கேடயமாக பயன்படுத்தினான். மீண்டும் மீண்டும். இந்த காட்சியை பார்த்தாலே லாங்ஹோசெனின் உடல் உடைந்து அவனது உயிர்ச்சக்தி பயங்கரமாக குறைந்து கொண்டிருப்பது தெளிவாக தெரிந்தது. ஆனால் அவனால் பாதுகாக்கப்பட்ட கையருக்கு ஒரு சிறு காயம் கூட இல்லை. இத்தனை பேய் வீரர்களால் முற்றுகையிடப்பட்ட போதும் காயமடைந்தவன் லாங்ஹோசென் ஒருவனே. காட்சி வேகமாக மாறியது. ஆனால் இந்த குறுகிய பதிவு யாரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்த போதுமானதாக இருந்தது. கையேரின் பார்வை இன்னும் வெறுமையாக இருந்தது. ஆனால் முன்பு இருந்த குளிர்ச்சியும் பயமும் இல்லை. அவள் தனக்கு தானே முணுமுணுத்தாள். அது நானா? அது உண்மையில் நானா? நான் நான் யார்? இன்னொருவர் அவளைவிட பெரிய அதிர்ச்சியில் இருந்தார். அது யூ ஏ. படத்தில் தோன்றிய அந்த ஆபத்தான காட்சியை பார்த்து இந்த இளம் தாக்கும் நைட்டுக்கு இவ்வளவு காயங்கள் ஏற்பட்டதற்கு காரணம் புரிந்தது. கையேரை பாதுகாக்கவே அவன் இவ்வளவு கஷ்டப்பட்டான். அவளது உயிரை மட்டுமல்ல, அவளது மர்மமான உணர்வு வெளிப்பாட்டையும் பாதுகாத்தான். அதற்காக தன் உயிரையே எரித்து விடுவதற்கும் தயங்கவில்லை. ஏ சியோலி சரியான நேரத்தில் வரவில்லை என்றால் அவன் இறந்திருக்காவிட்டாலும் நிச்சயம் வாழ்நாள் முழுவதும் ஊனமாகியிருப்பான். ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்காக இவ்வளவு தூரம் செல்வது வேறு எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் படத்தில் அவள் ஆபாவையும் பார்த்தாள். அவன் முழு வலிமையுடன் தாக்கி லாங்ஹோசனையும் கையேரையும் கொல்ல முயன்று கொண்டிருந்தான். யூஏ ஆழமாக யோசித்தாள். லாங்ஹோசனின் குழுவை தாக்கியபோது ஆபாவின் மனதில் என்ன இருந்தது? அவள் முகம் வெளிரியது. மனதில் உறைந்த குளிர் பரவியது. கையேரை பார்த்தபோது அவளால் உண்மையான பொறாமையையோ ஒருவேளை லேசான ஏமாற்றத்தையோ தவிர்க்க முடியவில்லை. நான் அவனை முன்பே சந்தித்திருந்தால் எப்படியாவது அவன் இதயத்தை வென்றிருப்பேன். ஆனால் இப்போது. ஆனால் அவள் ஒரு வருத்தமான பார்வையை மட்டுமே காட்டினாள். வேறு எதுவும் செய்யவில்லை. இப்போது அவனுக்காக போராட அவளுக்கு தைரியமே இல்லை. திரை மறைந்தபின் கையேர் அங்கேயே நின்று அதே வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் சொல்லி மேலும் பதற்றமாகத் தோன்றினாள். லாங்ஹோசன் நகர முடியாமல் இருந்தான். இல்லையென்றால் எந்த விலை கொடுத்தாவது அவளை கட்டிப்பிடித்து அவளது பயந்த இதயத்தை ஆறுதல் படுத்தியிருப்பான். அவளிடம் அந்த பெரிய அரிவாள் இருந்தாலும்.
ஏ சியோலி கையை அசைத்து, ஏய் இப்போ புரிஞ்சுதா? அவன் உன் ஆளு. நீ அவனை வேண்டாம்னு சொன்னா பல பொண்ணுங்க அவனுக்காக சண்டை போடுவாங்க என்றாள். ஆனால் கையேர் அவளை சிறிதும் கவனிக்கவில்லை. வெறுமையான பார்வையுடன் நின்று அதே வார்த்தைகளை தனக்கு தானே முணுமுணுத்தாள். சியோலி, கையேருக்கு என்ன ஆச்சு? லாங்ஹோசன் அவசரமாக கேட்டான். ஏ சியோலி அவனை திரும்பி பார்த்து கசப்பான புன்னகையுடன், எனக்கும் தெரியல. ஒருவர் கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக உணரும்போது அவர்களின் ஆவி நிச்சயம் விழித்தெழும். அவளது உணர்வு ஆற்றல் முழுவதும் உறிஞ்சப்பட்டாலும் ஆவி விழித்தெழும் செயல்பாட்டில் ஏதோ பிரச்சனை ஏற்பட்டிருக்க வேண்டும். இது அவளது மூளையை பாதித்து தற்காலிகமாக நினைவுகளை இழக்கச் செய்திருக்கலாம் என்றாள். அப்போ அவளுக்கு உதவ ஏதாவது வழி இருக்கா? லாங்ஹோசென் தொடர்ந்து அவசரமாக கேட்டான். ஏ சியோலி தோள்களை உயர்த்தி, நான் கடவுள் இல்லை, கடவுள் கூட எல்லாம் வல்லவர் இல்லை. மனித மூளை மிகவும் சிக்கலான அமைப்பு, ஒவ்வொருவருக்கும் தனித்துவமான ஆவி இருக்கிறது. உடல் காயங்களை நான் குணப்படுத்த முடியும், ஆனால் அவளது ஆவியும் மூளையும் பாதிக்கப்பட்டிருக்கு. இது ஆன்மாவுடன் தொடர்புடையது. ஒரு மரண மந்திரவாதி கூட இதை குணப்படுத்த முடியாது. அவளைக் கொன்று அவளது ஆன்மாவை எடுத்தால் ஒருவேளை அப்படிப்பட்ட மரண மந்திரவாதி ஏதாவது செய்யலாம் என்றாள். லாங்ஹோசென் பதறி, அப்போ கையேர் இனி ஒருபோதும் குணமாக மாட்டாளா என்று கேட்டான். ஏ சியோலி பதிலளித்தாள், நிச்சயமாக இல்லை. அறியப்பட்ட மந்திரங்களில் எதுவும் மனிதர்களின் நினைவுகளை முழுவதுமாக அழிக்க முடியாது. அது ஆன்மாவையும் உயிரையும் எடுப்பது போல இல்லை. நினைவுகள் மூளையில் ஆழமாக வேரூன்றியிருக்கின்றன. ஆகவே அவளது நினைவுகள் உண்மையில் மறையவில்லை. அவளது ஆன்ம ஆற்றல் மாறியதால் அவை ஒரு திரை போல ஏதோ ஒரு தடையால் மறைக்கப்பட்டிருக்கின்றன. அவள் மரண கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக உணர்ந்தபோது. இது உங்கள் மனிதர்களின் பயிற்சியில் வரும் தடைகள் போலவே. அந்த திரையை உடைத்தால் அவளது நினைவுகள் தானாகவே திரும்பிவிடும். பொதுவாக மனிதர்களின் பயிற்சி தடைகளை உடைக்க தொடர்ந்து புரிந்து கொள்ளவும் பயிற்சி செய்யவும் வேண்டும். ஆனால் இந்த திரையை உடைக்க நீ அவளை நன்றாக நடத்தி அவளது நினைவுகளை மீட்டெடுக்க முயற்சிக்க வேண்டும். ஆனால் அவளது நிலைமை கொஞ்சம் கவலைக்கிடமாக இருக்கு. பொறுமையாக இரு. முதலில் அவள் உன்னை அவளருகில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சரி, நான் இன்னும் கொஞ்சம் உதவி செய்யறேன். ஒருவேளை அவளை கொஞ்ச நேரம் தூங்க வைப்பது நல்லதாக இருக்கலாம். அவள் சொல்லி முடித்தவுடன் ஏ சியோலி கையரை நோக்கி வாயை சற்று திறந்து ஒரு ஆழமான பச்சை மூடுபனியை ஊத்தினாள். கையேரின் பயந்த பார்வை படிப்படியாக அமைதியானது. அந்த பச்சை மூடுபனி மிகவும் இதமாக இருப்பது போல இருந்தது. அதை மென்மையாக சுவாசித்தவள் அவளது முகம் மங்கலானது. விரைவில் அவள் மெதுவாக தரையில் விழுந்து ஆழ்ந்த உறக்கத்தில் ஆழ்ந்தாள்.
நன்றி, சியோலி. இந்த உதவியை நான் எப்போதும் மறக்க மாட்டேன். நீ உண்மையிலேயே உயிர்காக்கி என்று லாங்ஹோசென் உறுதியாகச் சொன்னான். தனது காயங்கள் எவ்வளவு ஆபத்தானவை என்பது அவனுக்கு நன்றாக தெரிந்தது. ஏ சியோலி அவனை குணப்படுத்துவதற்கு நிறைய மன மற்றும் உடல் ஆற்றலை செலவழித்திருக்க வேண்டும். அவன் பிறரை புகழ்வதில் வல்லவன் இல்லை, ஆனால் இப்படிப்பட்ட உதவியை இதயத்தில் ஆழமாக பதித்து வைப்பான். இது ஏ சியோலி அவர்களுக்கு முதல் முறையாக உதவியது இல்லை, மேலும் மாயத்தோட்டத்தில் அவளுக்கு அவன் செய்த வாக்குறுதியை அவன் தெளிவாக நினைவில் வைத்திருந்தான். ஏ சியோலி மகிழ்ச்சியின்றி பதிலளித்தாள், நன்றி சொல்ல வேண்டாம். இது நம்முடைய ஒப்பந்தத்துக்காக. ஆனால் இனி கவனமாக இரு. நீ உயிருக்கு ஆபத்தான காயம் அடைந்தால் நானும் உதவ முடியாமல் போய்விடுவேன். இப்போ நான் போக வேண்டும், இங்கே மரணத்தின் வாசனை உண்மையிலேயே எரிச்சலூட்டுது. ஆனாலும் இந்த மரண மந்திரவாதி தன் வாழ்க்கையில் ஒரு பயங்கரமான இருப்பாக இருந்திருக்க வேண்டும் என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டியிருக்கு. நம்முடைய வாக்குறுதியை மறந்துடாதே. லாங்ஹோசன் அவளுக்கு தலையசைத்து, என்னவானாலும் அதை நிறைவேற்றுவேன் என்று வாக்குறுதி அளிக்கிறேன். இருந்தாலும் உனக்கு நன்றி சொல்லியே ஆக வேண்டும் என்றான். ஏ சியோலியை அவன் இனி ஒரு சாதாரண சிறுமியாக பார்க்கவில்லை. மாயத்தோட்டத்தைச் சேர்ந்த இந்த இளம் பெண் புத்திசாலி மட்டுமல்ல, பெரியவர்களும் பொறாமைப்படும் அறிவை பெற்றிருந்தாள். ஏ சியோலிக்கு திடீரென ஏதோ தோன்றியது. உறுதியாகச் சொன்னாள், உன்னோட வலிமை வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கு, நான் மிகவும் திருப்தியாக இருக்கேன். ஆனால் ஒரு விஷயத்தை மனதில் வைத்துக்கொள். இந்த மரண மந்திரவாதி ஒளி உறுப்பைச் சேர்ந்தவனாக இருந்தாலும் இந்த துறையில் அது மிகவும் அரிது. அவனது பரம்பரை உனக்கு நிச்சயமாக பொருத்தமில்லை. ஏனெனில் அவனது ஆற்றலில் ஒரு பெரிய கோபம் இருக்கு, அதை உன்னால் தாங்க முடியாது. நீ அவனது பரம்பரையை பெற்றால் அந்த கோபத்தால் பாதிக்கப்பட்டு விரைவில் அவனைப் போலவே ஆகிவிடுவாய். இதை உன்னால் மாற்ற முடியாது. ஆகவே இந்த மரண மந்திரவாதியின் டவர் ஆஃப் எட்டர்னிட்டியில் பயிற்சி செய்யலாம், ஆனால் கடைசி படியை ஒருபோதும் கடக்காதே. வேறு வார்த்தைகளில் சொன்னால் இந்த டவரின் கடைசி தளத்துக்கு ஒருபோதும் செல்ல முயற்சிக்காதே. குழப்பமாக லாங்ஹோசென் கேட்டான், இந்த கோபத்தை அகற்ற முடியாதா? ஏ சியோலி தலையை ஆட்டினாள், குறைந்தபட்சம் உன்னால் முடியாது. நீயும் அவனும் ஒரே உறுப்பை சேர்ந்தவர்கள். நீ அவனது ஆற்றலை பெற்றால் ஒளியின் கடவுள் கூட உன்னை இந்த கோபத்திலிருந்து காப்பாற்ற முடியாது. நீ அதை மீற முடியாது. ஆனால் இப்போது நினைவுகளை இழந்திருக்கும் உன் காதலி இதற்கு மிகவும் பொருத்தமானவள். அவள் பெற்ற மரண கடவுளின் ஆற்றல் மிகவும் தீவிரமானது. ஆனால் இந்த மரண மந்திரவாதி உன்னை தேர்ந்தெடுத்துவிட்டான், அதை உன்னால் மாற்ற முடியாது. எப்படியும் என் வார்த்தைகளை கேள், உனக்கு நல்லது நடக்கும். நான் உனக்கு தீங்கு செய்ய முயற்சிக்க மாட்டேன். சரி, நான் போறேன். என் வார்த்தைகளை நினைவில் வை. அவள் சொல்லி முடித்தவுடன் ஏ சியோலி தன் விரலை வெறுமையை நோக்கி சுட்டி மீண்டும் ஒரு பச்சை ஒளி வாசலை திறந்தாள். ஒரு படி முன்னேறி அந்த சிறுமி தலையில் கட்டியிருந்த பின்னல்களை அசைத்து பச்சை ஒளியில் மறைந்தாள்.
அவள் மறைவதை பார்த்து லாங் ஹோசெனின் கண்கள் நன்றியுடன் மின்னின. ஆனால் விரைவில் அது கவலையால் மாற்றப்பட்டது. கையேர் நினைவுகளை இழந்தது அவனையே குழப்பத்தில் ஆழ்த்தியது. ஏ சியோலியால் கூட அவளை குணப்படுத்த முடியவில்லை என்றால் அவளுக்கு மீட்பு அவளை நம்பியே இருக்க வேண்டும். யூ ஏ, என்னை நேராக உட்கார வைக்க உதவு என்று லாங் ஹோசென் அருகில் இருந்த யூ ஏயிடம் கேட்டான். கையேர் மீதான கவலையால் யூ ஏயின் மனநிலையில் ஏதோ தவறு இருப்பதை அவன் கவனிக்கவில்லை. லாங்ஹோசெனின் குரலை கேட்டு யூ ஏ சற்று அதிர்ந்து அறியாமல் அவனருகில் சென்று அவனை குறுக்காக உட்கார வைத்தாள். அந்த பொண்ணு உன்னை ஓய்வெடுக்கச் சொல்லவில்லையா? நீ என்ன செய்யற என்று யூ ஏ சந்தேகத்துடன் கேட்டாள். லாங்ஹோசென் புன்னகை ஒன்றை வரவழைத்து, கையேர் இப்போ நினைவுகளை இழந்திருக்கா, நான் வேகமாக குணமாக வேண்டும். இல்லை என்றால் அவளை எப்படி பாதுகாப்பேன்? கவலைப்படாதே, என் வலிமை திரும்பியதும் உன்னை இங்கிருந்து அழைத்துச் செல்வேன். ஆனால் கையேர் உன் உடலில் வைத்த கட்டுப்பாடு குறித்து கவலைப்படறேன். அதை அகற்ற எனக்கு வழி தெரியல, ஆனால் அவள் நினைவுகளை விரைவாக மீட்டெடுக்க நிச்சயம் என் முழு முயற்சியையும் செய்வேன், அதனால் நீயும் அதிலிருந்து விடுபடலாம் என்றான். யூஏ தலையை ஆட்டினாள். வேண்டாம், அந்த கட்டுப்பாடு ஏற்கனவே அகற்றப்பட்டுவிட்டது. நீ அவளை இங்கு திரும்ப அழைத்து வந்தபோது அது என் உடலில் இருந்து மறைந்துவிட்டதை கவனித்தேன். இது அவளது உணர்வு விழிப்புடன் தொடர்புடையதாக இருக்கலாம். லாங் ஹோசென், நீ யூஏ கேரவனை பேய்களின் எல்லையில் காப்பாற்றியதற்கு நான் நன்றியுள்ளவளாக இருக்கிறேன். ஆனால் இந்த ஆண்டுகளில் நானும் உனக்கு நிறைய உதவி செய்திருக்கிறேன். அது உன்னுடைய அந்த உதவிக்கு போதுமான பதிலாக இருக்கும் என்று நம்புறேன். இனிமேல் நமக்கு எந்த தொடர்பும் இருக்காது. இனி என்னை கடினமான சூழ்நிலைகளில் வைக்காதே. உன் இப்போதைய பயிற்சி நிலையில் என் வணிகக் குழுவின் உதவி இல்லாமலேயே பேய்களின் பகுதிக்கு செல்ல முடியும். யூஏயின் குரல் படிப்படியாக குளிர்ந்து பனிக்கட்டியைப் போல ஆனது. அவள் மனநிலையை அவளது குரல் பிரதிபலித்தது. ஏன் இவ்வளவு குளிர்ச்சியாக மாறியது என்று அவளுக்கே புரியவில்லை. இது அவளது ஆரம்ப எண்ணமல்ல, ஆனால் அறியாமல் இந்த வார்த்தைகளைச் சொல்லிவிட்டாள். தப்பிக்கவா அல்லது வேறு ஏதோவா?